அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எண்ணற்ற பிரச்சனைகளை நாம் சந்தித்து வந்திருப்போம். அதில் அதிகமாக மக்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வறுமை அப்படின்னு சொல்லலாம். வறுமைக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு கஷ்டத்தையும் வறுமையையும் ஏற்படுத்திடும். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக மறந்து கூட இந்த பொருட்களை நாம் யாருக்குமே தரக்கூடாது. அது கிஃப்டாகவும் ஒரு சில பொருட்களை வந்து கிஃப்டாக நமக்கு கொடுப்பாங்க. அந்த பரிசாக கொடுக்கக்கூடிய அந்த பொருட்கள் அதை கூட நாம் வாங்கக்கூடாது. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத பற்றியும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பொருட்கள் நாம் யாருக்காவது கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு மற்றவங்க பரிசாக கொடுத்தாலும் சரி, நம்ம வீட்டில் வந்து வறுமை வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் வறுமைக்கான காரணங்களை பற்றியும் அதை போக்குவதற்கான வழியை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடும்பங்களில் பணப்பற்றாக்குறை தீர வேண்டும் அப்படின்னா சில விஷயத்தை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்குங்க. குறிப்பாக வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை யாருக்கும் தர வேண்டும், எந்த பொருட்களை தரக்கூடாது, எந்த பொருட்களை வீட்டில் வைத்திருக்க கூடாது அப்படிங்கிறத குறித்தெல்லாம் பெரியோர்கள் தெளிவாக அறிவுறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட சில பொருட்களை மறந்து கூட நாம் பிறருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது, பரிசு பொருளாகவும் தரக்கூடாது அப்படின்னும் சொல்வதுண்டு. இது குறித்து தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போதுமே பெண்கள் வீட்டு வாசல்ல கோலம் போடும்போது தெற்கு திசையில நின்று கோலம் போடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அதிலும் அமாவாசை நாள்லையும் சரி, திதி தரக்கூடிய நாட்கள்லையும் சரி வாசல்ல கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் முட்டைக்கோஸ், நூக்கல், முள்ளங்கி, பீன்ஸ், கத்திரிக்காய், காலிஃப்ளவர், புரோக்கோலி, பட்டாணி போன்ற காய்கறிகளை சமைக்கவே கூடாது. வேற எந்த கசப்பான உணவையும் தயாரிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் எப்போதுமே காலில் மெட்டி அணிந்திருக்க வேண்டியது அவசியம். ஆனால் மூன்று மெட்டி அணியக்கூடாது. மாதவிடாய் நேரங்களில் தலைக்கு பூ வைக்க கூடாது. அதை விட முக்கியமாக கோயிலில் பிரசாதமாக தருகின்ற துளசி இலைகளை தலையில் வைத்து கொள்ளவே கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களில் கூடுதல் கவனத்தை செலுத்தினாலே நம்முடைய கஷ்டங்கள், சிக்கல்கள், இன்னல்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வியாழக்கிழமை, திங்கட்கிழமையில வீட்டை பெருக்கி கழுவி சுத்தம் செய்யணும். அடுப்பு மேடைகளை வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை செய்யும் நாட்கள்ல கழுவி விடக்கூடாது. துணிகளை துவைப்பதாக இருந்தாலும் வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுக்க கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் பூச்சிகள், கரையான், சிலந்திகள், ஒட்டடை போன்றவற்றை வீட்டில் எந்த மூலையிலையும் சேர்ந்து விடக்கூடாது. அதே போல ஒருவருக்கு தானம் தருவது நல்ல விஷயம்தான். பிறருக்கு தானம் செய்யறது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், நட்சத்திரங்கள் சாதகமாக இருந்து அவர்களின் நிலையை உயர்த்தும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அதே சமயம் தானம் செய்யும் போது சில விஷயங்களை கவனித்து செயல்பட வேண்டும். குறிப்பாக தங்க நகைகளையும் யாருக்கும் தானமாக தரக்கூடாது. இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் ஐஸ்வர்யம் குறைந்து விடுமா. அதே போல மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அரிசி, உப்பு, பால் போன்ற பொருட்களையும் தானம் தரக்கூடாது. அப்படியே யாருக்காவது தர வேண்டும் அப்படின்னா சாஸ்திரத்திற்கு சிறிதளவு ரூபாயை பெற்றுக்கொண்டு அவைகளை தானம் வேண்டலாம். அதே மாதிரி தானம் செய்வது மட்டுமல்ல, பிறருக்கு பரிசு பொருளை கொடுக்கும்போது கூட சிலவற்றை நாம கவனிக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு கிரகத்துடன் தொடர்பு இருக்கும். அதனால நல்லெண்ணத்துல பரிசு கொடுத்தாலும் நாம தரக்கூடிய பொருட்களால தாக்கங்கள் அப்படிங்கிறது அதிகப்படியாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இதனால பார்க்கும்போது உறவுகளும் வந்து கெட்டு போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் குறிப்பா என்ன மாதிரியான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடிகாரம், பர்ஸ், செருப்புகள், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை பிறருக்கு பரிசாக தரக்கூடாது. கத்தி போன்ற கூர்மையான ஆயுதத்தையும் தரக்கூடாது. மீன் தொட்டி போன்ற தண்ணீர் சம்பந்தமான பொருட்களையும் பரிசாக தரக்கூடாது. மேலும் கருப்பு நிற பொருட்களையும் யாருக்கும் பரிசாக தர வேண்டாம். அதே போல நாம பரிசாக தரக்கூடாது மட்டும் கிடையாது, பிறரிடமிருந்து இந்த பொருட்களை பரிசாகவும் பெற்றுக்கொள்ளவும் கூடாது. அப்படி தருவதும் பெறுவதும் குடும்பத்துல வறுமையை தந்துவிடும், உறவுகளையும் அது பிரித்துவிடும் அப்படின்னும் சொல்லலாங்க. இப்போ தானமாக வழங்குறது என்ன மாதிரியான பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது, பரிசாக வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் வீட்டில் வறுமை வருவதற்கான காரணங்களும் பல வகையில் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது வீட்டில் வறுமை வர பல காரணங்கள் இருக்க அவற்றில் சில காரணங்களை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். சோம்பல் அதிகமாக இருக்கிறது, அதிக kadan வாங்குறது, பணத்தை சரியாக நிர்வகிக்காதது, நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றாதது, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அழுக்கு மற்றும் தேவையற்ற பொருட்கள் அதிகமாக இருக்கிறது போன்றவை. சோம்பல் அப்படிங்கிறது சோம்பேறியாக இருக்கிறது எந்த ஒரு செயலையும் செய்ய விடாம தடுக்கும். இதனால வருமானம் குறையும், பண பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதே போல அதிக kadan வாங்குறது, அளவுக்கு அதிகமாக kadan வாங்குறது அதை திருப்பி செலுத்த முடியாமல் வறுமைக்கு வழிவகுக்கும். பணத்தை சரியா நிர்வகிக்காதது, பணத்தை எப்படி செலவு செய்வது, எங்கு சேமிப்பது போன்ற விஷயங்கள்ல தெளிவு இல்லாம இருந்தா வறுமை வர வாய்ப்புகள் அதிகம். நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றாதது, வீட்டில் அழுக்கு குப்பைகள் அதிகமாக இருந்தால் தீய சக்திகள் வீட்டில் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதனால் வறுமை உண்டாக பெறலாம். வீட்டில் தேவையற்ற பொருட்கள் வீட்டில் தேவையற்ற பொருட்கள் இருந்தால் அது வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தலாம். இதனால் வறுமை உண்டாகலாம் அப்படின்னும் சிலர் நம்புகிறாங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்காம சூரிய உதயத்திற்கு பிறகு எழுந்திருக்கிறது வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டில் குழந்தைகளை காரணமின்றி திட்டுவது வறுமைக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. வீட்டில் சிலந்திகள் இருந்தால் அதை அகற்ற வேண்டும், இல்லை அப்படின்னா வறுமையை எடுத்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒருவருடைய வீட்டில் பொதுவான ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஒருவருடைய வீட்டில் வறுமைக்கான காரணம் வேறுபட்டதாகவும் இருக்கலாம். வறுமை நீங்க பணத்தை சரியாக நிர்வகிக்கிறது, சோம்பலை தவிர்க்கிறது, நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுவது மற்றும் வீட்டினை சுத்தமாக வைத்திருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சரியாக பின்பற்றினாலே வறுமை தங்களை அண்டாது அப்படின்னு சொல்லலாம். மக்களில் பலர் ஏழையாக இருக்கிறோமே அப்படின்ற ஏக்கத்தில் வாழறாங்க. வறுமை உண்டாவதற்கு சில காரணங்களும் இருக்கு. எந்த குடும்பத்துல குழந்தைகள் காரணமின்றி திட்டப்படுகிறார்களோ அவர்களின் வீட்டை நோக்கி வறுமை வரும். காண்போர் மனம் ஏங்கவும் பிறரை கவர்ந்தெழுக்கக்கூடிய விதத்துல ஆடை ஆபரணம் அணிபவர்களுக்கு வறுமை உண்டாகும். வீட்டில் சிலந்தி பூச்சிகள் இருந்தா அவற்றை அகற்றுங்க, இல்லை அப்படின்னா அது வறுமையை எடுத்து வரும். வறுமை இழிவான ஒன்று கிடையாது. மரணத்திற்கு பிறகு இறைவன் முன்னிலையில் வறுமை நிலையில் இருப்பவருக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படிங்கிறது நியாயம். அதே போல சில விஷயங்களை நாம் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு கையாள வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கஷ்டம் வருவதற்கு முதல் காரணமாக அமைவதே இந்த வறுமை தான். இந்த வறுமையை நம்மளுடைய வீட்டில் நிரந்தரமாக தங்க வைக்க கூடாது. வறுமை வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் அதன் பின்னால் சண்டை சச்சரவுகள், மன அழுத்தம், மன அழுத்தத்தினால நோய் நொடி, தரித்திரம் போன்ற ஒவ்வொன்றாக நம்மளுடைய வீட்டுக்கு நுழைய தொடங்கிடும். இப்படிப்பட்ட வறுமையின் பிடியில இருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த மூன்று பொருட்களை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நெய், ஊறுகாய், பிரியாணி இலை. பெரும்பாலும் இந்த மூன்று பொருட்களை வட மாநிலத்தவர்கள் தங்களுடைய வீட்டில் நிறைவாகவே வைத்திருப்பாங்க. அதே சமயம் அந்த பொருட்களை அளவோடு தினம்தோறும் பயன்படுத்தியும் வருவாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். தங்களுடைய வீட்டில் இந்த நெய், ஊறுகாய், பிரியாணி இலை மூன்றையும் முடிந்த வரைக்கும் ஒரே அலமாரியில வடக்கு திசையில வைத்து பயன்படுத்த வேண்டும். தினசரி உணவுல நெய் சேர்த்து கொள்ளுங்க. தினசரி இறை வழிபாட்டுல நெய் தீபம் இருக்கணும். இது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையை, தரித்திரத்தை விரட்டி அடிக்கும். இரண்டாவதாக ஊறுகாய். ஊறுகாய் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக சொல்லப்படுது. அதே சமயம் இது குபேரருக்கு ரொம்பவும் பிடித்த பொருள் அப்படிங்கிறத நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். குறிப்பாக நெல்லிக்காயில செய்யப்பட்ட ஊறுகாய் எல்லோர் வீட்லையும் கட்டாயமாக இருக்கணும். இந்த ஊறுகாயை அளவோடு தான் நாம் பயன்படுத்தணும். காசு பணம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஊறுகாயை அளவுக்கு மீறி சாப்பிட்டா அது பல உடல் உபாதைகளை கொடுத்துடும். உங்களால் நெல்லிக்காய்களை ஊறுகாயாக சாப்பிட முடியலை அப்படின்னாலும் முழு நெல்லிக்காயை தேனில் ஊற வைத்து அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையிலும் சமையல்ல சேர்த்தும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஜாடியில் ஊறுகாய் நிறைவாக இருக்கும், வீட்டில் வறுமை தங்காது. அடுத்தபடியாக பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையின் வாசத்திற்கு இயற்கையாகவே ஒரு குணம் இருக்கு. பிரியாணி இலையில இருந்து வெளிவரக்கூடிய வாசம் வீட்டில் இருப்பவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குது, மன அழுத்தத்தை போக்குகிறது. இதனால வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவது தானாக குறைஞ்சிடும். வீட்டில் நிம்மதி வந்து விட்டாலே வீட்டிற்குள் வறுமை அப்படிங்கிறதே நுழையாது. சந்தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில் மகாலட்சுமி தானாகவே வந்து குடிக்கொள்வா. பிரியாணி இலைகளை தினந்தோறும் சமையல்ல அளவோடு பயன்படுத்தி வர்றதுனால நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது. தினமும் பிரியாணி இலைகளை சமையல்ல சேர்த்து கொள்ள முடியலை அப்படின்னாலும் கொதிக்கின்ற தண்ணீரில் பிரியாணி இலையை போட்டு கொதிக்க விட்டு அந்த வாசம் உங்கள் வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணி இலையில் வேறொரு விஷயமும் அடங்கியிருக்கிறது. தினம்தோறும் ஒரு பிரியாணி இலையை எடுத்து ஒரு கட்டி கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்தை இந்த பிரியாணி இலையை போட்டு பொசுக்கி விட வேண்டும். தினமும் எந்த வேண்டுதலை மனதில் நினைத்து இந்த பிரியாணி இலையை தங்களுடைய வீட்டில் எரிக்கின்றீர்களோ அந்த பிரார்த்தனை, அந்த வேண்டுதல் ஏழு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையும் கஷ்டமும் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும், நிரந்தரமாக வீடு செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு ஏழு நாட்கள் இந்த பிரியாணி இலைகளை தங்களுடைய வீட்டில் எரித்து தான் பாருங்களேன் நடக்கக்கூடிய அதிசயத்தை.